ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய ஆறு சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு சுபமுகூர்த்தங்கள்ல நான்கு வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் ரெண்டு தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி ஒன்னாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி மூணாம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி மூணு பௌர்ணமி. அடுத்து ஆவணி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி ஆறாம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது, இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி பதினேழு அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, தனுசு ராசி பொறுத்த வகையில இப்ப என்ன நடக்க போகுது இந்த ஆவணி மாசத்துக்கு அப்படிங்கிறத விரிவா பாக்குறோம். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசிங்க, பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது ராசி, ராசி அதிபதி குரு பகவான். இப்ப கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதன் குரு பகவான் அப்படின்னு சொல்றவரு எட்டாம் இடத்துல குரு பிளஸ் செவ்வாயோட இணைவு பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. ராசிநாதன் தனுசு ராசி, ராசிநாதன் குரு பகவான் அவங்க ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பஞ்சம அதிபதி சொல்லக்கூடிய பாக்கிய அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து ஆறாம் இடத்துல மறைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இப்ப இருக்குது. அடுத்து மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி, நான்காம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார், சுக்கிரனும் கூட இருக்கிறார், புதன் பகவானோட சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்குது. இந்த கிரக அமைப்புகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப ராசிநாதன், இப்ப தனுசு ராசினா யாரு, எப்படி இருப்பாங்க, கேரக்டர் வைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கையில தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாத்துலயும் பொறுமை உண்டு, தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படிங்கிறது உண்டு, மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய திறன் உண்டு, பொறுப்பெடுத்துக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எந்த ஒரு வேலையிலையும் ஒரு பொறுப்பெடுத்து செய்யறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அடுத்து விட்டு கொடுத்து போறது, சகிப்புத்தன்மை, பாராட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இப்படிப்பட்ட நற்குணங்கள்லாம் உண்டு. அடுத்து இலக்கை நோக்கி எய்ம், குறிக்கோள், இலக்கை நோக்கி பயணிக்கிறது. ஆமா, எடுத்துக்கிட்ட விஷயத்துல நீண்ட தூர பயணம் செய்யறது, தன்னம்பிக்கையோட பயணம் செய்யறது, இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டது தாங்க நம்ம தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வகையில இன்னமும் மேற்கொண்ட சிறப்புகள் வேற என்ன இருக்கு அப்படின்னா, எஸ்பெஷலி ஒரு நல்ல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது, கோவில் மக்களுக்கான அறப்பணியில ஈடுபடுறது, பிறருக்காக சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, மற்றவங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு குணம். சரி, ஓகே. அடுத்து வருமானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். வருமானத்தை பொறுத்த வகையில வேலை, தொழில், வருமானம், வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, தொழில் வேலையை பொறுத்த வகையில எந்த ஒரு குறையும் இல்லை. கண்டிப்பா நல்ல வேலை தான் இருக்குது. வேலை அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. பாக்கியஸ்தானத்துல வேலை, ஆறாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்காரு, தொழில் அதிபதினு சொல்லக்கூடியவரும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. இதுவரையும் வேலையில சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தது உண்மைதான். எப்படி இருந்தது அப்படின்னா, வேலை பார்க்கிற இடத்துல ஒரு நெருக்கடி, வேலையில ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, ஒரு மதிப்பு மரியாதை இல்லை, அடுத்து தொழில் செய்யறதுல எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லை, வியாபாரத்துல போட்டி பொறாமைகள் அப்படின்லாம் இருந்தது. அதெல்லாம் மாற்றம் ஆவணி மாசத்துல சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் கூட சேர்ந்து தொழிலதிபதி, வேலைக்கு அதிபதி, வியாபாரத்துக்கு அதிபதி எல்லாம் போய் அங்க சேர்ந்துட்டாங்க. அப்ப எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க நினைச்சது நடக்கும். பாக்கியஸ்தானத்துல எண்ணங்கள் ஈடேறுதல், நல்ல விஷயங்களே நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு கொண்ட ஒரு இடத்துல எல்லாரும் போய் சேர்ந்ததுனால பிரகாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கைக்குள்ள வரப்போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுங்கிறது உறுதியா இருக்குது. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. வெளிநாட்டுக்கு படிக்க போற மாணவர்கள் இதுக்கு வெளிநாடு படிக்கப்படக்கூடிய நல்ல அமைப்பு, வெளிநாட்டு யோகமெல்லாம் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல தொழில் செய்யறவங்க தொழில் நல்லா இருக்கு. தொழில் சார்ந்து வெளிநாடு வெளியூர் ஒப்பந்தங்கள் போறவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. அதே போல வியாபாரம் சார்ந்தவங்களுக்கு நல்ல வியாபாரத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வியாபாரத்துல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அப்ப ஆரோக்கியமா இருக்குது. வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. வருமான இடத்தை உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவானே பார்க்கிறாரு. அப்ப வீட்டுல குடும்பத்துல வருமானம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கிறது. குழந்தைகளுக்காக, குடும்பத்திற்கான, இல்ல குடும்பத்தோட போய் ஒரு திருமணம் சுபகாரியத்துல நட கலந்துக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்ப குடும்பம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, வேலை தொழில்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில ராசி அடிப்படையில நம்ம கோச்சார பலனை மாத பலனா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வாழ்நாள் பலன் இல்லை. உங்களுக்கு நூறு சதவீத வாழ்நாள் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். ஜாதக ரீதியா என்ன லக்கணம், என்ன தசாபுத்திகள் நடக்குது, எந்த கிரகங்கள் சாதகமா இருக்கு பாதகமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்றார் போல வாழ்நாள் பலனை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஓகேங்களா, முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோச்சார பலனோட பாருங்க. ரொம்ப நூறு சதவீதம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த விதத்துல நம்ம பார்க்கையில இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டத்துல இரண்டு குடியவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார், வக்ரகதியா இருக்கிறார். அப்ப நல்ல முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய காலகட்டம், ஒரு தீவிர முயற்சி இருக்கும். அடுத்து அரசு வேலை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதவி கிடைக்கும், கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும்னா நிறைய பேருக்கு பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்கும், இடம் விட்டு இடம் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அரசு வேலையில இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்ரேசல் நடவடிக்கைகள் கவனிக்கப்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவே உங்க வேலை தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது, வேலையை செய்யணுங்கிற அமைப்பு இருக்குது. ஆமா, நீங்க இந்த காலகட்டத்துல என்ன விதமான வழிபாடுகள் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வியாழக்கிழமை விளையா வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு செய்யறதும் ரொம்ப நல்லது. இது ரெண்டையும் தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வகையில மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல தொழில், வேலை, வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செழித்தோங்கக்கூடிய காலகட்டம். அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க பயணங்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, அதே போல பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள், ஆமா சொந்த ஊருக்கு போறது, அதே போல அப்பா அம்மா ஒற்றுமை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வியாபாரம் செழிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. தொழில் நிமித்தமா வெளியே பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, வேலை நிமித்தமா பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஆமா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அரசு காரியங்கள்ல வெற்றி பெறது, அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கிறது, அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கிறது, அரசு பதவிகள் கிடைக்கிறது, அரசியல்ல முன்னேற்றம் அடைகிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. அடுத்து பாருங்க, வேற என்ன இருக்கு?
உத்- உத்திராடம் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த தந்தை மகன் உறவு பலப்படக்கூடிய காலகட்டம். தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கும். அதே போல அரசு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அரசாங்கத்தால உங்களுக்கு நடக்க வேண்டிய வேலைகள், அரசு சார்ந்த வேலைகள், பேப்பர் ஒர்க்கு அல்லது ஏதேனும் வேலை பெண்டிங் இருக்குன்னா நடந்து முடியக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசு உங்களோட மூன்றாம் இடத்தை பார்க்கணும்னா அது சார்ந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி அடையும். அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ஆமா, நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஜாதகத்தை அனுப்பி பார்த்திருக்கீங்க. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நமது ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்கள்.